madurai mamiyar marumagal samayal வந்து இன்னைக்கு இறால் கிரேவி பண்ண போகிறோம். இறால் வந்து ஒன்றரை கிலோ. இப்போ ஒன்றரை கிலோக்கு நமக்கு வந்து எண்ணெயில் வறுத்து எடுக்கணும். கிரேவி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வறுத்து எடுக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் நான் காட்டுறேன். இப்போ நாங்கள் வீட்டிலே தயார் பண்ணுற இது பொடி. இது நாங்கள் எப்போ வீடியோ போடுற ஒரு நாளைக்கு என்னென்ன நம்ம அரைக்கணும்னு சொல்லி போட்டு, இது வந்து ரெண்டு ஸ்பூனு நம்ம வீட்டில் தயார் பண்ணுற பொடி. மல்லித்தூள் வந்து ரெண்டு ஸ்பூனு, தனி மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூனு, மிள மிளகுத்தூள் வந்து ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் வந்து ஒன்றரை ஸ்பூனு. இது தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கிரேவி நாங்கள் வந்து இப்போ வறுத்து எடுக்கிற முன்னாடி நம்ம எண்ணெயில் போட்டு எடுப்போம், வறுப்போம்.
கிரேவியை வறுக்கிறதுக்காக சட்டியை காய வச்சிட்டோம். சட்டியை காய வைக்க போகிறோம். இப்போ இறால் கிரேவிக்கு தேவையான அளவுங்க எண்ணெய் ஊற்றுறேன் வறுக்கிறதுக்கு. இப்போ நம்ம ராட்டை வந்து கிரேவிக்காக வறுக்கிறோம். இப்போ ராட்டை வறுத்து அள்ளிக்கிட்டேன். உங்கள்கிட்ட இந்த முதல் காமிச்ச சாந்து பூரம் போட்டு பெரட்டி அதை வறுத்து இந்தா எடுத்துக்கிட்டேன். இப்போ சட்டியை காய வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் ஊற்ற போகிறேன் கிரேவிக்கு. பாருங்கள், இந்த கரண்டியில் ரெண்டு கரண்டி ஊற்றிருக்கேன் பாருங்கள். இப்போ அதுக்கு வந்து அந்த கிரேவிக்கு என்னென்னு கேட்டால், சின்ன வெங்காயத்தை வந்து ரவுண்டாக வெட்டக்கூடாது, நேர நேர ரவுந்து வச்சுருக்கேன். ஒரு நூற்றம்பது கிராமுக்கு சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், நூற்றம்பது கிராம். தக்காளி வந்து மூணு தக்காளி பெரிய தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஒரு நாலு கொப்பு உரி வச்சுருக்கேன். மல்லித்தழை ஐம்பது கிராமுக்கு வெட்டி வச்சுருக்கேன். அஞ்சு பச்சை மிளகா வகுந்து வச்சுருக்கேன். பூண்டு வந்து நல்லா பெரிய பெரிய பூண்டாக ரெண்டு பூண்டு நச்சு வச்சுருக்கோம். இஞ்சி ஒரு துண்டு இவ்வளோ அகலம் நச்சு வச்சுருக்கோம். தேங்காய் ஒரு மூடிக்கு முக்கால் மூடி அரைச்சி வச்சுருக்கேன் தேங்காய் கிரேவிக்கு. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், கிரேவி பண்ண போகிறோம். சோம்பு ஒரு ஸ்பூனு, உளுந்து ஒரு ஸ்பூன். இப்போ இந்த பட்டை பூவு கிராம்பு ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். பட்டை எடுத்து வச்சுருக்கேன் கொஞ்சோண்டு நச்சு. இந்த பாருங்கள், அதை எடுத்து வச்சுருக்கேன் உடச்சி. இலை கொஞ்சோண்டு, இந்த பூவு, இந்த பட்டை எல்லாம் இதில் போடுறோம். இந்த சின்ன வெங்காயத்தை போட போகிறோம். இப்போ பெரிய வெங்காயத்தை போடுறோம். நல்லா வதங்கட்டும். பொன்னிறமாக வந்தால் தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வெங்காயம் நல்லா ரெண்டு வெங்காயமே வதங்கிருச்சு, பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயமும். இந்த பச்சை மிளகா அஞ்சு இருந்துச்சு பற்றியெல்லாம் வகுந்து வச்சுருக்காது, அதை போடுறோம்.
இப்போ இந்த கருவேப்பிலை பாருங்க உருவி வச்சுருக்கோம், அஞ்சு கொப்பு. இப்போ மல்லி, அப்போ தான் நம்மளுக்கு கிரேவி கிடைக்கும். இப்போ இந்த தக்காளியை போட்டு வதக்க போகிறோம். இப்போ இந்த மூடியை மூடி போடுவோம். கொஞ்சம் நேரம் மூடி போட்டோம்னா சீக்கிரம் வதங்கிரும், அதுக்காக மூடி போட்டிருக்கேன். இப்போ திறந்து வதங்கிருச்சு. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த பாருங்கள், நம்ம இடித்து வச்ச இஞ்சியை போடுறோம். ஒரு துண்டு இஞ்சி இடித்து வச்சோம்ல, அதை போடுறோம். ரெண்டு பெரிய வெள்ளைப்பூடு நடு இது இடித்து வச்சுட்டதை போடுறேன். இப்போ இதை வறுத்தபடிக்கு சாப்பிட்டா சாப்பிடலாம். இந்த கிரேவிக்கு நம்மளுக்கு வந்து உரப்பு பத்தலைன்னா கொஞ்சம் நம்ம போட்டுக்கலாம். இந்த பாருங்கள், இந்த வீட்டில் அரைச்சி வச்ச பொடி இருக்குல்ல, அதில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகு மிளகாத்தூள். இப்போ இந்த மிளகுத்தூள் இந்த ஸ்பூனில் முக்கால் ஸ்பூன். இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு நம்ம போடணும். அதுக்கு நம்ம போட்டு வறுத்து வச்சுருக்கோம். இதுக்கு இந்த கிரேவிக்கு இந்த உப்பு நைஸ் உப்பு போடுறேன் கொஞ்சம். இப்போ இந்த பொடியை போட்டு நல்லா நம்ம கிண்டிட்டோம். அந்த இதில் கிரேவியில் நம்ம அரைச்சி வச்ச பற்றியெல்லாம் இந்த தேங்காய் இதை அதில் போடுறோம். ஒரு கிளாஸ்க்கு தண்ணி ஊற்றுறேன். ஏன்னா ரொம்ப ஊற்றக்கூடாது, கிரேவி நம்மளுக்கு வந்து கெட்டியாக கொல கொலன்னு வச்சுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். அந்த ராட்டை அதில் போட போகிறோம்.
இப்போ இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் நான் தண்ணி ஊற்றினேன், போதும். ஏன்னா கிரேவி நம்மளுக்கு அவ்வளோதான் இப்போ ஊற்றணும். ஊற்றிருக்கேன், அது வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் சென்று நம்ம இறக்கிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அத்தை பண்ண இறால் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் சாப்பிடாம இருப்பீங்க, இறால் எனக்கு பிடிக்கலன்னு சொல்லுவீங்க. ஆனால் அவங்களுக்கு கூட இதை பார்த்தா சாப்பிட தோணும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அத்தை பண்ண இறால் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பண்ணி பார்த்துட்டு.